திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்தபெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 31வது திருப்பதிகம் கண்டபத்து. 6வது பாடலிருந்து எண்ணுவோம். இன்று இப்பதிகம் நிறைவுறுகிறது. திருச்சிற்றம்பலம். பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பு என்றிவை இரண்டும் உறவினோடு ஒழிய சென்று உலகுடைய ஒரு முதலை. பிறவிதனை அற, பிறவி தொடர்ந்து இருக்கும்படியாக நிலையிலிருந்து அதை அறுத்து பிறவா தன்மை கொடுத்து மாற்றி, பிணி மூப்பு நோயும் வயோதிகமும் இவை இரண்டும் உறவினோடு ஒழிய சென்று. இதை இவை ரெண்டுக்கும் எது உறவுன்னு கேட்டால் மரணத்துக்கு தான் உறவு. நோயும் இந்த மூப்பும். நோய் வந்து இறந்துருவாங்க, முதிர்ந்து இறந்துருவாங்க. ஆக இந்த மூன்றும் கட்டாயமாக நடக்கும். ஆக எப்போ பிறப்பறுதோ அப்போ மரணமில்லா பெருவாழ்வு அங்கே அந்த உயிருக்கு கிடைக்கிறது. அதான் உறவினோடு ஒழிய சென்று உலகுடைய ஒரு முதலை. எப்படிப்பட்ட முதல்வன்? முன்னோன் புராணன் ஆதி பேரண்டத்தையும் உடையவர். நுண்ணியன் காண்க, அண்டம் காண்க, அண்டத்தப்பால் ஆனான் காண்க. அந்த மாதிரி உலகுடைய ஒரு முதலை செறிபொழில் சூழ் தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி. செறிபொழில் சூழ் தில்லை நகர், அப்படிப்பட்ட நல்ல நெருக்கமான சோலைகள் சூழ்ந்த தில்லை நகரிலே அந்த திருச்சிற்றம்பலம் மூலட்டானத்திலே எப்போதும் நிலைத்திருந்து கூத்து செய்யக்கூடிய பெருமானை மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. அப்படி கண்டதையெல்லாம் பத்தாக பத்து பாடலாக கண்ட பத்து. மறையவர்கள் நல்ல வேத விற்பனர்கள், சிவமே பரம் என்று தெளிந்த அடியார்களும் வானவர்களும் வந்து வழிபடும் நான் நேரிலே கண்டேன். பத்திமையும் பரிசில்லா பசுபாசம் மறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து பேராமே. அண்ணா பத்திமை உன்கிட்ட அன்பு இல்லையே, பரிசு நல்ல ஒழுக்கமும் இல்லை, பண்பும் இல்லை, அப்போ என்ன பண்ணுறது? அப்படி இருந்து என்ன பசுபாசம் அறுத்தருளி. என் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கூட திருவொற்றியூர்லேருந்து திருவாரூர் நினைத்து பாடுறார். பத்திமையும் அடிமையையும் கைவிடுவான் பாவியேன், பொத்தின நோய் இது அது இதனை பொருளன்று அறிந்து போய் தொழுவேன். இதை போய் பொருள்னு அறிஞ்சேனே, இது பொருளே இல்லையே, இனிமேல் போய் தொழுவேன். முத்தினை மாமனிதனை வைரத்தை மூர்க்கனேன் எத்தனை நாள் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. அதனால் அந்த பக்தியும் அடிமையும் தெரியலையே. அது மாதிரி இங்கேயும் பக்திமையும் பரிசுமிலா பசுபாசம் மறுத்தருளி.
ஆக இந்த பசுங்கிறது உயிர். உயிர் வந்து எப்போதும் தன்னை நான் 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 செய்தேன், இதுதான் அந்த உயிர்த்தன்மை. அதுவும் பாசமும் இந்த பொருள் பற்றி தானே பொருளாக இருந்து பொருளாகவே மாறிடுறது. ஜடப்பொருளாட ஏந்து ஜடப்பொருளால் நமக்கு நன்மை வர்ற மாதிரி ஒரு எண்ணங்களிலோடு தானும் ஜடத்தோட ஜடமாக இருந்து இயங்குதல், அதான் பசு பாசம். அவை இரண்டு தன்மையும் நீக்கி அருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து பேராமே. பித்தன்னா பெருமானுக்கு இருக்கக்கூடிய பெரும் பித்து எதுன்னா பேரன்பு. அதே அன்பு எனக்கும் வந்துருச்சு. அன்னை பத்தில் சொல்கிறார் இல்லையா, இன்றெனக்கு ஆனவாறு அன்னே, நீ ஒரு பித்தன்னு உன்னோட சேர்ந்து சேர்ந்து உன்னை நினச்சி நினச்சி அப்படி நானும் உன் நிலைக்கு அந்த பித்து நிலைக்கு வந்துட்டேன். அது என்ன பித்தனா இன்ப துன்ப நுகர்ச்சியை அறியாதவன். இன்ப துன்பமும் நடக்கிறதுமே தெரியாது, உறக்கம் இல்லாமல் இது ஒரு பொருள் பற்றி, அதாவது மெய்ப்பொருளை பற்றியே இருப்பான். அப்படி சுவாமிக்கு என்ன பித்துன்னா நம்ம எல்லாம் கடை சேரணும், அதான் அவருக்கு ஒரே பித்து. இல்லை அது வேறு எதுவுமே வேண்டுமே வேண்டாமே இல்லான். அதுபோல் இந்த பித்தர்களும் இந்த மாதிரி பெருமானையே பித்து பிடித்து சிந்தனை வைத்து உலக இன்ப துன்பங்கள் நுகர்ச்சிகளை அறியாதவர்கள் தான் பித்தர்கள். அந்த நிலைக்கு என்னை கொண்டு வந்து வச்சிட்டியப்பா, ஆக்குவித்தாயே. பேராமேனா அதுலேருந்து திரும்ப மீளாதபடிக்கும் பண்ணிட்டேன். திரும்ப திரும்ப வைக்கிறது, திரும்ப ஓடிடுறது, அந்த மாதிரி இல்லாமல் மணிவாசக பெருமான் பேராமல் என்னை அங்கேயே செல்லாதபடி சித்தமேனும் தின்கயிற்றால் திருபாதம் கட்டுவித்த அந்த உள்ளத்தால் உன்னை நினைவும்படியாக ஈர்த்தனை ஆட்கொண்டு அந்த உள்ளத்தை ஒரு உள்ளங்கிற கயிறுனால அவனுடைய திருப்பாதத்தில் போய் கட்டி விட்டாராம் சாமி. நல்லா அங்கேயே கடறா திருவடி கீழே சொல்லிட்டு நல்லா ஜாமுன்னு கயிறு வச்சு கட்டிட்டாரு நம்மளை. அப்போ தான் கட்டினா தான் வேலை நடக்கும். பாருங்கள், நம்ம ரொம்ப மோசமாக இருக்கும். திருப்பாதம் கட்டு வித்த வித்தகனார் விளையாடல். எப்படிப்பட்ட வித்தகன், தானே அறியும் அறிவுடையவர். வித்தகம்ன்றது எல்லை இல்லாத அறிவு, அது வரம்புக்கு உட்படாத அறிவு. அப்படிப்பட்ட வித்தகனார் கூத்து செய்யக்கூடிய தில்லையிலே கண்டேன். எட்டாவது பாடல். அளவிலா பாவகத்தால் அமுக்குண்டிங்கறிவின்றி. அளவிலா பாகம், ரொம்ப எண்ணங்கள்லாம் எக்கச்சக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரே எண்ணம், அந்த எண்ணங்களே இல்லையே நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்படியே அதுலேயே அமுங்கி போய் இப்படி பல காலம் நினச்சிக்கிட்டே இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம். பெருமான அருமையான பாட்டு, திருவொற்றியூர் பாட்டு தான். ஓம்பினேன் கூட்டை வாழா உள்ளத்துள் கொடுமை வைத்து காம்பிலா மூளை போல கருதிற்றே முகக்க மாட்டேன், பாம்பின் வாய் தேரை போல பலபல நினைக்கின்றேனே, ஓம்பினி உய்யக்கொள்வாய் ஒற்றியூர் உடைய கோவே.
பாம்பு வாயில் தேர் அந்த இருக்கு இல்லையா, பாம்பின் வாய் தேரை, அந்த தேரை போய் தவளக்கா மாதிரி இருக்கும், அது போய் பாம்பு வாயில் மாட்டிக்கும். அப்போ கூட நம்மளை முழுங்க தான் போகிறாங்கன்றது தெரியும் அதுக்கு. ஆனால் அப்போ கூட தான் வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நினச்சி கனவு கண்டுக்கிட்டு இருக்குமா, இப்படி பண்ணலாம், அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், அந்த மாதிரி எண்ணங்கள்லேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். இது அழிவு வந்துருச்சுன்னே தெரியாமல் என்ன பண்ணுறது? பாவம் இந்த உயிர் ரொம்ப பாவம். ஏன்னா நமக்கு எச்சரிக்கையாக இருக்கும், எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின். காலங்களை வந்து வீணாக்கிடக்கூடாது. சுவாமியுடைய வழிபாடுகளை நல்லா தீவிரப்படுத்தணும். அதுதான் இதுக்கு அர்த்தம். அந்த மாதிரி எண்ணங்களோடய இப்போ அளவிலா ஆனந்தம். என்ன சொல்கிறாருன்னா, அளவிலா பாவகத்தால் அமுக்குண்டிங்கு அறிவின்றி. அதனால அந்த உலக இச்சை வழியே போய் அறிவும் அறிவில்லாது விளை ஒன்றும் அறியாதே. இப்படி இருக்கிறதுனால என்ன விளைவு வரும் அப்படிங்கிறதே தெரியாமல் வெறுவியனாய் கிடப்பேனுக்கு, வெறுவினா வீணாமல் ஒன்றுத்துக்கு உதவாதவனாக போயிடுது. வெறும் கனவு கண்டுட்டே இருந்தால் இதாக வருது. அதனால் ஒரு கற்பனையிலையும் இப்படியுமே வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கான செயல்படுத்தணும் அல்லவா, எண்ணங்களை செயல்படுத்தணும் அல்லவா, செயல்படுத்துறதே இல்லை. அப்படி இருக்கும்போது வீணாக போயிடுது. ஏன்னா எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருந்தால் தான் செயல் நல்லதாக இருக்கும். எண்ணங்கள் நல்லது இல்லைன்னா செயலும் நல்லதாக இருக்காது. அதனால தான் வெறி வீணாய் போகும். அப்படி கிடக்கிற என்ன அளவிலா ஆனந்தம் அளித்தென்னை ஆண்டானை, எல்லையில்லாத ஆனந்தம் பெருமானுடைய திருவடி பேர், அதை கொடுத்தாரு, ஆட்கொண்டார். களவிலா வானவரும் தொழுந்தில்லை கண்டேனே. களவிலான வஞ்சனை இல்லாத வானவர்கள் எல்லாம் வந்து பெருமானை வழிபட்டு உய்யும்பதை நான் நேரிலே பார்த்த சாமி தில்லை கண்டேனே. 9வது பாடல். பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயேனை. உனக்கு பிடிச்சமான செயல், நல்லா பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும். அப்படியே சாமிக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வேலை செய்கிறோம்னா அது செய்யலையே. அப்போ சாமிக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும் இல்லையா? நல்ல உழவார பணி, நல்ல திருத்தொண்டுகள் செய்யணும் இல்லையா? முடிஞ்சளவு உடல் உழைப்பாவது கொடுக்கணும் இல்லையா? காசு தான் நம்ம கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, உடல் உழைப்பாவது கொடுக்கலாம் இல்லையா? அப்படியே செய்யணும் இல்லையா? பாங்கினோடு பரிசொன்றும். சரி, அவருக்கு பிடித்தமான குணமாவது இருக்குமா நம்மக்கிட்ட? அவர் பிடிச்ச மாதிரி குணமாவது வாழ்ந்துமா? இந்த அறியாத நாயனே, இது இப்படி இவர்கிட்ட மனசில் இடம் பிடிக்கிறது கூட தெரியாத நிலையில் இருக்கிற நாயன், தெரிஞ்சாலும் போக போகிறது இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அறியாத நாயன், இந்த மாதிரி இது விஷயங்கள்லாம் இப்படி இருக்கா, இவ்வளோ பேர் போகிறாங்களா, இதுக்காக இவங்க போகிறாங்க, எதுவுமே எதிர்பார்க்காம போகிறாங்களே, ஏதோ ஒன்று இவங்கக்கிட்ட ஒரு இன்பம் இருக்காதானே போகிறாங்க நினச்சி பார்த்து வந்தவங்களாம் கெட்டிக்காரங்க. அறியாத நாயனே, இப்படி அறியாமல் இருக்கிறவங்க நாயும் கிடையாது இருக்கா.
ஓங்கி உளத்தொளி வளர, அந்த மாதிரி இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய நிலையில் இருக்கும்போது சாமி ஓங்கி அப்படியே எங்கும் ஒளிமயமாக இருந்து உள்ளத்திலே ஒளி பரவும்படியாக இருந்து உலப்பிலா அன்பருளி, அந்த மறவாத அன்பு எனக்கு கொடுத்துட்டாம்பா அந்த சிவபெருமான். போதும் அவர் மீது மறக்கவே மாட்டேன் அவருடைய அன்பை. அந்த அன்பை எனக்கு அருள்னார். வாங்கி வினை மலமறுத்து வான்கருணை தந்தானை. கருணைக்கு ஏதாவது எல்லை இருக்கா? அவர் கருணைக்கு அதான் வானத்துக்கு எல்லையே இல்லை, அது போல் அவன் கருணைக்கும் எல்லை. அந்த அப்படிப்பட்ட கருணையை எனக்கு கொடுத்தான சாமி, கருணை தந்தான். கருணையால் தந்தது எது? வாங்கினான் வினையை. ஆகாமியம் ஏர் வினையும் வாங்கிட்டாரு, தொல்வினையும் வாங்கிக்கிட்டார். அவன் அதான் கபாலிக்கிட்டு வர, கபாலி பிச்சை எட்டு வராரு. எதுக்காக? வினை வாங்கிறதுக்காக தான் வாங்கிட்டாரு. ரெண்டாவது வினை மலம் அறுத்து, இப்போ வந்து பிரார்த்திப்ப கர்மா எடுத்து வந்த வினையை எல்லாத்தையும் நீக்கிவிட்டார். அப்போ வினைக்கழிவு நீங்கிவிட்டது உயிருக்கு. வான்கருணை தந்த அப்படிப்பட்ட கருணை மழை பெருமானே, நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தை கண்டேனே. நான்கு வேதங்களும் வந்து சுவாமி ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனாக கூத்தன் ஆடக்கூடிய அந்த அம்பலத்திலே எம்பெருமானை நேரிலே கண்டேன். 10வது பாடல் பதிகம் நிறைவாக. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் வேதமிலா பெருமையினை. எப்படிப்பட்ட பெருமையானவன் அப்படின்னா வேதமே இல்லாதவன், மாறுபாடு இல்லாதவன். இன்றைக்கு வளர்தலோ குறைதலோ இல்லை, ஆற்றல் கூடுவதோ குறைவதலோ இல்லை. இங்கு எல்லையற்ற பரம்பொருள் நிறைந்த பொருள் அது. நமக்காக என்ன பண்ணுறாருன்னா 5 பூதங்கள், நிலமு, நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ற 5 நிலைகளிலே நம்ம வாழ்வதற்காக வைத்தான். புலன், அது கண், காது, மூக்கு, செவி இப்படியெல்லாம் தொடு உணர்வு புலன்களை வைத்து பொருளும் வைத்தார். எல்லாமா எங்கும் நிறைந்து இருக்கக்கூடிய பொருள்களாகவும் இருக்கார். பேரண்டமாகவும் ஆக்கி வேதங்கள் அனைத்துமாய், அதுலேயும் பாருங்கள், ஆணு பெண்ணு, நிலங்களை 5 வகை, தாவரத்தில் இத்தனை வகை இப்படின்னு சொல்லி அது மாதிரி வேதங்களையாகவும் கொடுத்து வாழச் செய்தானே. வேதங்கள் அனைத்துமாய். ஆனால் அவன் வேதமே இல்லாத, அவன் மாறுபாடே இல்லாதவர். இப்படிப்பட்ட பெருமானை பெருமையனை கேதங்கள் கேடு தாண்ட கிளரொளியை மரகதத்தை. கேதம்னா துக்கம். இந்த ஒரே பிறவியில் பெரும் துக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது வீடுன்னு சொன்னோம்னா அந்த கேதுன்றது துக்கத்தான் வருது. அதனால் துக்கங்களை எல்லாம் நீக்கி ஆட்கொண்ட பேரொளியை மரகதத்தை, மரகத்தின் ஒளியை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே.
எல்லா விதமான வேதங்களும் பெருமானிடத்தில் வந்து வீழ்ந்து வணங்கி ஓதக்கூடிய, ஏற்றி வழிபடக்கூடிய, அப்படி விளங்கக்கூடிய பெருமைமிக்க தில்லையிலே கூத்தனை கண்டேன். சம்போ மகாதேவ் சிவா.